இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் இன்றைக்கி சூப்பராக முருங்கைக்காய். இது வந்து முருங்கைக்காய் சீசன். கண்டிப்பாக வீடுகளில் முருங்கைக்காய் கிடச்சிதுன்னா வீட்டு முருங்கைக்காய் வாங்கி கூட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது எங்கள் அம்மாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தது. கொஞ்சமாக ரசம். இது வந்து ஒயிட் ரைஸ் முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காவே வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறனால நார்மல் பருப்பு ரசம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு போட்டு ரசம் பண்ணியிருக்காங்க. நிறைய ரசம் ஊற்றி இந்த முருங்கைக்காய் பிணைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக கொஞ்சமாக மாம்பழம் ஒரு ரெண்டு மூணு பீஸ். இது கூட கொஞ்சம் துவையலும் இருக்குது. ஓகே, கொஞ்சமாக துவையலும் வைங்க, போதும். இன்றைக்கி சூப்பராக ரசம், கொஞ்சமாக துவையல், மாம்பழம், முருங்கைக்காய் கூட்டு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். உங்கள் வீட்டில் என்னதுன்றதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க சாப்பிடலாம்.